வள்ளிவேலன் சீரியலில் ஒரு குட்டி ப்ரொமோ பற்றி பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ப்ரோமோ எப்படி ஸ்டார்ட் ஆகுதுன்னா, நம்ம வள்ளி வந்து ரொம்ப ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே இருக்காங்க. ரத்னவேலுக்கு ட்ரீட்மெண்ட் நடந்துட்டுருக்கு. இந்த பக்கம் முத்தையா வந்தது, என்னையா உன் புள்ள கூட திட்டம் போட்டு என் தம்பியை எல்லாருமே சேர்ந்து படுக்க வச்சுட்டீங்கல்ல, என் தம்பிக்கு மட்டும் சரியாகட்டும், உன் புள்ளையை நாங்கள் சும்மா விட மாட்டோம் அப்படின்னு வேதவள்ளி முத்தையாவை போட்டு ஹாஸ்பிட்டலில் வச்சு கண்ணா பின்னான்னு தட்டிட்டு இருக்காங்க. இதுக்கிட்ட அந்த இடத்துல நம்ம முத்தையா வந்து, இங்கே பாருங்கம்மா, என்னம்மா சம்மந்தம் இல்லாமல் எனக்கு தட்டிட்டு இருக்கீங்க, நான் என்ன பண்ணேன், இங்கே பாரு உன் பிள்ளைக்கு நீயும் வந்து மணி ஆட்டின எங்களுக்கு என்ன தெரியான்னு நினைச்சிட்டு இருக்கியா, என் தம்பி மட்டும் முழிக்கட்டும், இனி உங்க குடும்பத்துக்கும் எங்க தம்பிக்கும் எந்த சம்மந்தமும் இல்லைங்கிற மாதிரி வேதவள்ளி அந்த இடத்துல சத்தம் போட்டுட்டு இருக்காங்க. அத்தை கொஞ்சம் அமைதியா இருக்கீங்களா, ஏற்கனவே என் அப்பா வந்து உயிருக்கு போராடிட்டு இருக்காரு, நீங்க வர இங்க சத்தம் போட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு போது, நீ பேசாதடி, அந்த வேலோட திட்டத்துக்கு நீயும் உடந்தையா இருந்திருப்ப, கண்டிப்பா உன்னை நம்பவே முடியாது, ஏன்னா ஆரம்பத்துல நீயும் அந்த வேலு மேல ஆசைப்பட்டவ தானே அப்படின்னு போதும், அத்தை தேவையில்லாத பேச்செல்லாம் பேசிட்டு இருக்காதீங்க அப்படின்னு போதும், அக்கா கொஞ்சம் அமைதியா இரு அப்படின்னு லிங்கம் வந்து பேசிட்டு இருக்காங்க. அப்படின்னு பார்த்து ட்ரீட்மெண்ட் முடிச்சதும் இந்த பக்கம் நம்ம வேலு இருக்காங்க இல்லையா, அவங்கள வந்து கைது பண்ணிட்டு போயிடுறாங்க. இன்னும் வேதவள்ளி வந்து கைது பண்ண வச்சிடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா நம்ம ரத்னவேல் வந்து மெதுமெதுவா கண் முழிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்பன்னு பார்த்து வள்ளி ஓடி போறாங்க. அப்பா உங்களுக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு போதும், ஐயோ கடவுளே, என் கண் முன்னாடியும் வாழ்க்கை நாசமா போயிட்டேமா, எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு வள்ளி, என்ன மன்னிச்சிடுமா, ஒரு நல்ல அப்பனா இருந்து உன் வாழ்க்கையை பாதுகாக்க முடியாதவன் பாவி ஆயிட்டனே அப்படின்னு போதும், ஐயோ அப்பா அந்த வேலை பண்ண தப்புக்கு நீங்க என்னப்பா பண்ணுவீங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்லப்பா, இங்க பாருங்கப்பா, அவன் தாலி கட்டினா என் புருஷன் ஆயிடுவானா, இந்த ஜென்மத்துல அவனை கண்டிப்பா நான் என் புருஷனா ஏத்துக்கவே மாட்டேன்ப்பா, உங்களை இந்த நிலைமைக்கு ஆளாக்கினவங்களை நான் சும்மாவும் விட மாட்டேன் அப்படின்னு போதும் ரத்னவேல் அழுதுட்டு இருக்காங்க. சரியா சொன்ன வள்ளி, பாத்தியா எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணிருக்கான், ரத்னவேல் நம்பின ஒரே ஒரு ஆள் அந்த வேலு தான், ஆனா அந்த வேலு உன் வாழ்க்கையை கெடுத்ததும் இல்லாம என் தம்பி முதுகுலயே குத்திட்டான், இதுக்கப்புறமா நீ சும்மா இருக்கவே கூடாது, இங்க பாரு அப்படிப்பட்ட தாலி எதுக்கு, நீ இப்பவே கலட்டி எரிஞ்சிரு வள்ளி அப்படின்னு வேதவள்ளி சொல்லும் போதோ வள்ளியும் ரத்னவேலும் அதிர்ச்சி ஆகுறாங்க. அத்தை என்னத்த பேசிட்டு இருக்கீங்க, இது ஒண்ணும் வெறும் கயிறு கிடையாது, தாலி அப்படின்னு போதோ, அது இந்த தாலி ஒன்றும் ஒழுங்கான முறையிலும் கழுத்துல வரல வள்ளி, ஒழுங்கா தாலியை கலட்டிடு அப்படின்னு போதோ உடனே ஜானகி வராங்க. ஜானகி பார்த்து வேதவள்ளி செம டென்ஷன் ஆகுறாங்க. வாங்க மகாராணி, பாத்தீங்களா, உங்களாலதான் என் தம்பி படுத்த படுக்கையா கிடக்கான், நீ மட்டும் மண்டபத்துக்கு வராம இருந்திருக்க இந்நேரம் வள்ளி கழுத்துல என் புள்ள ரஞ்சித் தாலி கட்டிருப்பான், என் தம்பிக்கும் இந்த நிலைமை ஆகி இருக்காது, பாத்தியாப்பா எவ்வளவு தைரியம் இருந்தா பண்றதெல்லாம் பண்ணிட்டு எப்படி வந்து நிக்கான்னு பாத்தியா அப்படின்னு போதும் உடனே ஜானகி அழுதுட்டு இருக்காங்க. அப்போ ரத்னவேல் வந்து, இங்க பாரு, நீ நீலக்கண்ணீர் வடிச்சதெல்லாம் போதும், என் பொண்ணு என்கிட்ட ஒரு சத்தியம் கேட்டா அந்த சத்தியத்தை மீற முடியாத ஒரு காரணத்துக்காக தான் உன்னை நான் மண்டபத்துக்குள்ள வர வர வைக்கிறதுக்காக சம்மதம் சொன்ன. ஆனா இப்படி நீயும் சேர்ந்து முதுகுல குத்துவன்னு எதிர்பார்க்கல. இங்க பாருமா வள்ளி, இவ என் கண் முன்னாடி நின்னா நான் இல்லாமலே போயிடுவேன். தயவு பண்ணி இவளை இங்கிருந்து போக சொல்லு அப்படின்னு போது உடனே நம்ம வள்ளி வந்து, அம்மா இங்க நடந்த பிரச்சனைகள் எல்லாத்துக்கும் மெயின் காரணமே நீதாம்மா. நீ ஒருத்தி மட்டும்தான். உன்னை கையெடுத்து கும்பிட்டு கெஞ்சி கேட்குறேன், தயவு பண்ணி இங்கிருந்து போமா. என் வாழ்க்கையை கெடுத்துட்ட, எனக்காக இருக்கிற என் அப்பாவையும் பறிச்சிடாத. தயவு பண்ணி இங்கிருந்து கிளம்புமா. உன்னை ஏன் நான் கூப்பிட்டேன்னு மாதிரி இருக்கு, உன் முகத்துல முழுக்கவே எனக்கு அசிங்கமா இருக்கு அப்படின்னு போது வள்ளி, நான் ஃபர்ஸ்ட் சொல்றத கேளுமா அப்படின்னு போது, அதான் எங்க வள்ளியே சொல்லிட்டாலே கிளம்பு அப்படின்னு சொல்லி வேதவள்ளி ஜானகியை தள்ளி விட்டுடுறாங்க. இந்த பக்கம் பார்த்தோம்னா வள்ளி அழுதுகிட்டே, இங்க பாருங்கப்பா, நீங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு ஒன்றும் ஆகாது, நான் போய் டாக்டரை பார்த்துட்டு வரேன் அப்படின்னுட்டு வள்ளி வந்து டாக்டரை பார்த்து பேசிட்டு இருக்காங்க. உடனே டாக்டர், இங்க பாருங்கம்மா, இப்போ அவர் உயிர் பொழைச்சதே மிகப்பெரிய விஷயம், அதனால அவர்கிட்ட எந்த ஒரு அதிர்ச்சி தர தகவலையும் சொல்லாதீங்க, அதுக்கப்புறமா வந்து மிகப்பெரிய பிரச்சனை ஆயிடும், இது அவருக்கு ஃபர்ஸ்ட் அட்டாக் அப்படின்னதும் வள்ளி வந்து செம அதிர்ச்சி ஆகிறாங்க. சரி டாக்டர், நான் பாத்துக்கிறேன் அப்படின்னுட்டு ரத்னவேலையை டிஸ்சார்ஜ் பண்ணி வீட்டுக்கு அழைச்சிட்டு வந்துடுறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா வேலு ஸ்டேஷன்ல இருக்காங்க. அப்போ முத்தையாவும் நம்ம வேலோட அம்மாவும் போய் ரொம்ப கஷ்டப்பட்டு நம்ம வேலு வந்து ஜாமீன்ல எடுத்துட்டு வந்துடுறாங்க. இங்க பார்த்தோம்னா நம்ம வேலு என்ன பண்றாங்கன்னா, அப்பா நான் முதல்ல ஐயா வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு போது, டேய் இங்க பாரு, அந்த லிங்கமும் அங்கதான் நிக்கான், இப்போதைக்கு நீ அந்த வீட்டு பக்கம் போனா ரொம்ப பிரச்சனை ஆயிடும்டா, இப்போதைக்கு நீ அந்த வீட்டு பக்கம் போகாம இருக்கிறது தான் உனக்கு நல்லது அப்படின்னு போது, என்னப்பா பேசிட்டு இருக்கீங்க, இங்க பாருங்க, எப்படியோ நான் வள்ளி வாழ்க்கையை வந்து காப்பாத்திட்டேன்னு திருப்தி என் மனசுல இருக்கு. ஆனா இப்போ வள்ளி என் பொண்டாட்டிப்பா, அவளை நம்பி அந்த மிருகங்க கிட்ட என்னால எப்படிப்பா விட முடியும், நான் போய் பார்த்துட்டு வரேன், ஐயாவுக்கு என்ன ஆச்சு ஏதாச்சும் தெரியலப்பா, எனக்கு என் ஐயா முக்கியம், ஐயாவை கொஞ்சம் எட்டி பார்த்துட்டு வரேன் அப்படின்னு போது, இங்க பாரு, ஐயாவுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவர் நல்லா தான் இருக்காரு, இது ஃபர்ஸ்ட் அட்டாக், இப்போதைக்கு அவர்கிட்ட அதிர்ச்சி தர தகவல்கள் எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரி நிலைமையில நீயும் போனா ரொம்ப பிரச்சனை ஆயிடும்டா, கொஞ்சம் பொறுமையாரு, கொஞ்ச நாள் கடந்ததும் எல்லாம் சரியாயிடும், போய் பார்க்கலாங்கிற மாதிரி முத்தைய வந்து தடுத்து நிறுத்துறாங்க. இதோட பார்த்தோம்னா இந்த